சோக்கா,
என்னடி?
குழந்தை குட்டியெல்லாம் வேலை செய்யுதுடி. மழையில நனைஞ்சு நெல் எப்படி இருக்குது? மப்பு இருட்டிட்டு வருது, மழை வர மாதிரி இருக்குது. போன் நோண்டி இருக்கிறியே, உனக்கு அறிவில்லடி?
ஒரு பராம் பிடிச்சோ ஏதாவது கத்தினே இருப்பா. ம்,
ஏய், ஏந்து வரியா இல்லையா? இப்ப
வரேன் இர்ரி.
மழை பெஞ்சு நெல்லெல்லாம் இப்படி நனைஞ்சு கிடக்குது, தண்ணி தேக்குது, நாங்க பெருக்கின்னு இருக்கோம். எப்பா பாரு போன் நோண்டிட்டு இருக்கா பாரு. இந்த குழந்தை கூட நெல்லு சேர்க்குது. எப்படி மனசாட்சியே இல்லாம போன் நோண்டிட்டு இருக்கா பாரு. ஏமா இதுக்கெல்லாம் நீ என்னதான் வேலை சொல்லி குத்தியோ தெரியலம்மா. அடுத்தது மழை வர்றதுக்கு இருட்டிட்டு வருது. மனசாட்சி இல்லாம போன் நோண்டிட்டு இருக்கா பாரு. மழையில எப்படி நெல்லு நனைஞ்சிட்டு கிடக்குது. இந்த அம்மாக்கும் ஒரு வேலை செய்யறது கிடையாது, எனக்கும் வந்து கூட ஹெல்ப் பண்றது கிடையாது. ஏன்னா அப்படி பண்றாலோ தெரியல. போன் ஒண்ணு எப்ப பாரு போனு. மாமா சொல்லணும் போன் வாங்கி கொடுத்ததுக்கு.
ஏய் ஏய், நேத்துக்கு இப்ப சும்மா திட்டினே இருக்க? நீ வேலை செஞ்சா செய்ய, இல்லைன்னா செய்ய முடியலன்னா போடி. எங்க அம்மா தானே செஞ்சுங்குது, நானும் பார்த்து நிக்கிறேன், செம்ம திட்டினே இருக்கிற. ஆ?
எடு தொடப்பா கட்டி எப்படி தள்ளிட்டு போறா பாரு. ஆத்தாடி இடுப்பு உடச்சு.